Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
வாடகை வீட்டில் ரகசிய பிசினஸ், எங்க ஊரையே கெடுக்கிறாங்க சார். துப்பு கொடுத்து தூக்கிய ஊர்மக்கள் திகிலில் கன்னியாகுமரி. ஸ்பா மசாஜ் சென்டர் என்கிற பெயரில் பெண்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும் சம்பவங்கள் தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாலியல் தொழில் நெட்வொர்க்கின் கோர பிடியில் சிக்கும் அப்பாவி இளம் பெண்கள் தடம் மாறி தங்கள் வாழ்க்கையே தொலைக்கும் நிலை ஏற்படுகிறது. இத்தகைய செயல்களை தடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக செயற்பாட்டாளர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். அதன் நீட்சியாக கள்ளக்குறிச்சியில் உலாவிய இடைத்தரகர்களை கூண்டோடு கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரிக்கு அருகே உள்ள வெட்டூர்ணி மடம் பகுதியில் வாடகை வீட்டில் வசிக்கும் ஒரு கும்பல் சில ரகசிய வேலைகளை செய்து வந்தனர். அந்த வீட்டுக்கு நள்ளிரவு நேரத்தில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் வந்து சென்றனர். இதனால் சந்தேகமடைந்த ஊர் மக்கள் இது குறித்து வடச்சேரி போலீசாருக்கு ரகசியமாக துப்பு கொடுத்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் வெட்டூர்ணி மடம் பகுதியில் மாற்று உடையில் சென்று தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அந்த கிராமத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், இதற்கெல்லாம் யார் காரணம் என்பது குறித்து விசாரித்து வந்தனர். இந்த தகவலின் அடிப்படையில் வடசேரி காவல் உதவி ஆய்வாளர் மேரி மெரிபா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பாலியல் தொழில் நடைபெற்ற வீட்டில் அதிரடியாக நுழைந்து சோதனை செய்தனர். அப்போது அந்த வீட்டுக்குள்ளிருந்து 2 பெண்கள், 4 ஆண்கள் என 6 பேர் வெளியே வந்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்கள் 6 பேரையும் வடசேரி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அதில் வல்லங்குமாரன் விளைவைச் சேர்ந்த ஸ்ரீதேவி, நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் மற்றும் பறக்கையைச் சேர்ந்த பிலிப்ஸ் ஆகியோர் சேர்ந்து கொண்டு 3 இளம் பெண்களை அழைத்து வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளனர். இந்த தொழிலுக்காக நாகர்கோவிலைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் இடைத்தரகராக செயல்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ஸ்ரீதேவி, நாகராஜன், பிலிப்ஸ் மற்றும் சதீஷ் ஆகிய 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் பாலியல் தொழிலில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட 3 இளம் பெண்களையும் எச்சரித்து அவர்களை பெண்கள் நல காப்பகத்தில் ஒப்படைத்தனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.